My dears, வாங்க வாங்க, ஒரு ஈஸியான மொறு மொறு கோதுமை தோசை ரெடி பண்ணலாம். இப்போ உங்கள்கிட்ட கொஞ்சமாக ஒரு ரெண்டு கரண்டி கோதுமை மாவு, ரெண்டு கரண்டி அரிசி உளுந்து இட்லி மாவு இருக்குல்ல, அது இருந்துன்னு வச்சுக்கோங்க. ரெண்டையும் கலந்துருங்க, இந்த பதத்துக்கு கலந்துருங்க, சரியா? இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் ஜீரகம் ஒரு பத்து சீரகத்தை எடுத்து நல்லா கையில் தேய்ச்சி உள்ளே போட்டிருக்கேன். கொஞ்சம் சாம்பார் தூள் உள்ளே போட்டிருக்கேன். அந்த போட்ட கோதுமை மாவுக்கு அழகாக கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே இட்லி தோசை மாவில் நமக்கு வந்து உளுந்து மாவில் உப்பு போட்டிருப்போம். அதனால் இப்போ கலந்த மாவுக்கு அளவாக கொஞ்சம் போட்டுட்டு இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றி இந்த மாவு பார்த்து பாருங்கள், இப்படி கலக்கி வச்சுருக்கேன். இப்போ ஊறட்டும். இதில் வந்து நீங்கள் சட்னி தொட்டுக்கிட்டாலும் சாப்பிட்லாம், தொட்டுக்காமையும் சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து காரமாக இருக்குது. நீங்கள் வந்து இப்படி கெட்டியாக கரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நைஸாக ஊற்றி ரெண்டு பக்கமும் எண்ணெய் அதிகம் விடாமல் ஊற்றி திருப்பி எடுத்திங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரியே வரும். நான் ஊற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி வரும். உங்களுக்கு தோசை மாதிரி தான் வேணும் அப்படின்னா சன்னமாக ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு அருமையான கார கோதுமை தோசை ரெடி. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா கோதுமைனே யாருக்கும் தெரியாது. ஏன்னா கூட ரெண்டு கரண்டி நீங்கள் அரிசி உளுந்து மாவு கலந்துட்டீங்க இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் இதில் வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட மிளகாயை போடுறதுக்கு பதிலாக இந்த சாம்பார் தூள் போட்டுக்கிறதுனால வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வேண்டான்னா துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் மிக்சியில் நல்லா பொடி பண்ணி இது கூட கலந்துட்டிங்கன்னா அடை தோசை மாதிரியும் ஆகிடும். ஆக மொத்தம் இந்த தோ இந்த மாவு இருந்ததுன்னா நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக கூட கலந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே இந்த அரிசி மாவு மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்குது, உங்களுக்கு வந்து பத்தலை, கொஞ்சம் யாராவது வந்துட்டாங்க நம்ம என்ன செய்யணும்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா, சாதம் மிச்சமானது கொஞ்சம் இருந்ததுன்னா அது மிக்சியில் போட்டு ஒரு துளி தண்ணி, ஒரு மிளகா, ரெண்டு பூண்டு, ஒரு துளி ஜீரகம் எல்லாம் போட்டு அடித்து இதே மாதிரி பதத்துக்கு எடுத்து இது கூட கலந்து சுட்டிங்கனாலும் தோசை மொறு மொறு மொறுன்னு வரும். இல்லையா உங்களுக்கு கூட என்ன பண்ணுறீங்க, துவரம் பருப்பை நல்லா நைஸாக அரைச்சி இது கூட கலந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் சுட்டிங்கனாலும் அடை மாவு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நேரத்தில் வலிக்க வலிக்காமல் விதவிதமாக தோசை சுடணும்னா இப்படி சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து கூட என்ன பண்ணுங்கன்னா, நம்ம செய்கிறோம் இல்லையா, வெங்காயம் தேங்காய் இல்லாமல் வெங்காயம் பூண்டு புளி மிளகா போட்டு செஞ்சுக்கலாம். வெறும் வெங்காயம் புளி மிளகா போட்டு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, புளி சட்னி, பூண்டு சட்னின்னு எதை செஞ்சு தொட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் இப்படியே வந்து அழகாக ஊற்றி கொடுத்தாலே கார தோசை அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. இதுக்கு நெய்யோ வெண்ணெயோ கூட வச்சு செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அடை தோசைக்கு நம்ம வந்து அவியல் தானே வச்சு சாப்பிட்றோம். அதனால் அவியலுக்கு பதிலாக வெண்ணெயோ நெய்யோ வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கஷ்டப்படாமல் ஒரு நிமிஷத்தில் சுட்டு சாப்பிடலாம். வாங்க, ஜெயசீலி தயாளன் ஈரோட்டிலிருந்து.